ஓம் ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தேவக்யாதிகுணானவம் யதீந்திரப்பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியோமோகதஸ்தராணி திருநாயமேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம். ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரயுலம் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரஸ்ய மகதாவ்ய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணும் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமனதீப்ய பிராகவேதானசேஷான் நரபதிபரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக. ஸ்வசரமமர்வந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் ஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமலம் சூடினோம். முன்னாள் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மை சேரும் வழியிருத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தெந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாயினின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்க முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டை சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்பர் நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம்.
எல்லோருக்கும் அடியேனுடைய பணிவான நமஸ்காரங்கள். இன்று முதல் நாம் மலைநாட்டு திருப்பதிகளுக்கு பயணங்களை தொடர்கிறோம். தினம் ஒரு திவ்ய தேசம் என்னும் தலைப்பிலே பல்வேறு திவ்ய தேசங்களை நாம் அனுபவித்து வருகிறோம். இன்று முதல் மலைநாட்டு திருப்பதிகள், அதாவது பதிமூன்று திருப்பதிகள், பதிமூன்று திவ்ய தேசங்கள். அது கேரள நாட்டை சுற்றி, கேரள நாட்டிலும் கேரளாவுக்கு தமிழ்நாட்டுக்கு ஒட்டி உள்ள ஒரு சில திவ்ய தேசங்களையும், ஆக மொத்தம் பதிமூன்று திவ்ய தேசங்களை நாம் அனுபவிக்க இருக்கிறோம். இன்றைய தினம் ஐம்பத்தி ஒன்பதாவது திவ்ய தேசம் திரு அனந்தபுரம். பெருமாள் திருநாமம் அனந்த பத்மநாபன், புஜங்க சயனம், கிழக்கே திருமுக மண்டலம், தாயார் ஸ்ரீ ஹரிலட்சுமி, விமானம் ஹேமகூட விமானம், தீர்த்தம் மத்சே மத்சேய பத்ம வராக தீர்த்தங்கள், மத்ச அவதாரம், பத்மா தாமரை, வராக அவதாரங்கள், வராக தீர்த்தங்கள். சிவனுக்கு பிரத்யக்ஷம். மங்களாசாசனம் நம்மாழ்வார் பதினோரு பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். கேரளாவுடைய தலைநகரமாகிய திருவனந்தபுரத்தில் ரயில் நிலையத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த திவ்யதேசம் உள்ளது. இதில் யோக நித்திரையில் பகவான் அனந்த சயனம். நம்மாழ்வாருடைய பாசுரங்களிலிருந்து இது பத்தாம் நூற்றாண்டு ஆலயம் என்று கணக்கிடப்படுகிறது. சேரமான் பெருமாள் முதலில் கோவில் கட்டி பூஜை திருவிழாக்களை ஏற்பாடு செய்தார். தொள்ளாயிரம் வருடங்களுக்கு முன்பு மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தாறில் தீப்பிடித்து அழிந்து திருவிதாங்கூர் அரசன் மார்த்தாண்டவர்மனால் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒம்பது, அதாவது நாற்பது நாற்பத்தி மூணு வருஷம் கழித்து புதுப்பிக்கப்பட்டது. அது புதுப்பிக்கப்படும் போது அந்த சமயம் பெருமாள் வந்து மரத்தாலான மூலமூர்த்தி இருந்தார். அதை அகற்றிவிட்டு பன்னிரெண்டாயிரத்தி எட்டு சாலி கிராமங்களால் அதுக்கு கடுகு சாக்கராய் என்ற அஷ்டபந்தன மருந்தை சாத்தி நிறுவப்பட்டது. புது அனந்த சயனமூர்த்தி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதாம் ஆண்டு ராஜா மார்த்தாண்டவர்மனால் ஸ்தாபிக்கப்பட்டார். ராஜா மார்த்தாண்டவர்மன் என்ன பண்ணுறான்னா, அந்த கோயிலை கட்டின உடனே உடனே தான் தன்னுடைய அரசாங்கத்தையே பெருமாள்கிட்ட சரணாகதி பண்ணார். அதாவது அவருடைய உடைவாள், அவருடைய ராஜ்யத்துக்கு உண்டான செல்வங்கள் அனைத்தையும், பட்டயங்கள் அனைத்தையும் பெருமாளுடைய திருவடியிலே சமர்ப்பித்து தான் பத்மநாபதாசர் என்று தன்னுடைய பெயரை மாற்றிக்கொண்டார். மாற்றிக்கொண்டதோடு திருவாங்கூர் திருவா திருவிதாங்கூர் சமஸ்தானத்தினுடைய தலைவராகவும் அவர் இருந்தார். அந்த அப்போ அந்த கோவிலுடைய நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பை ஏற்றுக்கொண்டு, பகவான் தான் அரசன், நான் அரசன் கிடையாது, நான் பகவானுடைய பிரதிநிதியாக நான் இருக்கிறேன் என்று அவர் பெருமாளிடம் அத்தனை வகையான தன்னுடைய அரசனுக்குரிய அத்தனை அதிகாரங்களையும் பெருமாளுடைய திருவடியில் சமர்ப்பிட்டு பெருமாளுடைய பிரதிநிதியாக ஆட்சி பண்ணார். இது அனந்தபுரத்தினுடைய ஸ்தலத்தினுடைய கதை. ஒரு மரத்தில் ஒரு காலத்தில் வில்லு மரத்து சாமியார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தினசரி பெருமாளுக்கு பூஜை பண்ணிக்கொண்டு இருந்தார். அது சாதாரண பெருமாள், சாதாரணமாக ஒரு விக்கிரகத்தை வைத்து பூஜை பண்ணி கொண்டு இருந்தார். அவர் பூஜை பண்ணும்போது பெருமாள் ஒரு சிறுவன் விஷயத்தை சிறுவன் உருவத்தில் வந்து அவருடைய பெருமா பூஜைக்கு இடைஞ்சல் பண்ணிகிட்டே இருந்தார். பூஜை பாத்திரத்தை எடுத்து ஒளிச்சு வைக்கிறது, பெருமாளுக்கு ப நைவேத்தியம் பண்ணும்போது தொந்தரவு பண்ணுறது, இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தார். அவர் உன்னி உன்னி கண்ணா, உன்னினா கிருஷ்ணன் அர்த்தம், உன்னி கண்ணா போ, தொந்தரவு பண்ணாத தொந்தரவு பண்ணாதே என்று அவரை விரட்டி கொண்டிருந்தார். இவர் பூஜை பண்ணும்போது அவர் இடைஞ்சல் பண்ணுறதுனால இவருடைய பூஜைக்கு அது தொந்தரவாக இருந்தது. ஒரு நாள் அந்த கிருஷ்ணனை தள்ளி விட்டார். பெருமாள்னு தெரியாதவருக்கு சாதாரண ஒரு குழந்தை வந்து விளையாடுறதுன்னு நினைத்து கொண்டு தள்ளி விட்டார். அப்போ பெருமாள் அவருக்கு காட்சி கொடுத்து, ஒரு பக்தனுக்கு பூஜை பண்ணும்போது ரொம்ப பொறுமை முக்கியம். ஏன்னா கிரகஸ் கிரகஸ்தானுக்கு இந்த கிரகஸ்தனுக்கு இதுலேருந்து விதி விலக்கு. ஏன்னா கிரகஸ்தன் வந்து தன்னை மறந்தெல்லாம் பூஜை பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா பல்வேறு கிரக கிரகஸ்த பந்தங்கள்லாம் நம்மளை அமைதியாக பெருமாளோட ஐக்கியமாக விடாது. ஆனால் அதனால் அவங்களுக்கு எக்ஸம்ஷன். ஆனால் சன்னியாசிகள் ரொம்ப பொறுமையாக இருக்கணும். சன்னியாசிகள் துறவிகள் எல்லாம் என்ன பண்ணணும்னா பொறுமை தான் அவங்களுக்கு. அவங்க கோவப்பட்டாங்கன்னா அந்த பலன் குறைஞ்சிடும். அதை பெருமாள் உபதேசம் பண்ணுறார். உபதேசம் பண்ண உடனே உபதேசம் பண்ணிட்டு நீ அனந்தன் காட்டுக்கு வந்து என்னை தரிசிச்சுக்கோன்ட்டு போயிடுறார். இப்போ நான் சொல்ல ரொம்ப நாளைக்கு முன்னால், அப்போ திருவனந்தபுரம்லாம் வெறும் காடு, அனந்தன் காடுன்னு பேர். இவர் காடெல்லாம் சுற்றிட்டு, ஏன்னா அது மலை சார்ந்த இடம் தான், மலைநாடுனாவே அதுதானே, கேரளா பூரா மலை தான், மலையும் காடும் மரங்களும் நிறைந்த இடம். சுற்றி சுற்றி தேடுறாரு, கிடைக்கல. ஒரு இடத்துல அவர் அய அயர்வாயி ஒரு மரத்தடியில் உட்காந்துக்கிறார். உட்காந்துட்டு எப் எங்கே எப்படிடா அந்த அனந்தன் காடை யார்கிட்ட கேட்குறது, எல்லார்ட்டையும் கேட்குறாரு, ஒருத்தர் எனக்கு தெரியாதுங்கிறாங்க. அங்கே கொஞ்சம் தூரத்தில் ஒரு கணவன் மனைவி சண்டை நடக்கிறது. அது ஒரு காதில் விழுறது. விழுந்த உடனே அதில் கணவன் மனைவி சண்டை போடும்போது அந்த கணவன் மனைவிட்ட சொல்கிறான், நீ என்னை ரொம்ப படுத்துகிற, எனக்கு கோவம் வந்துடா உன்னை அனந்தன் காட்டில் ஓடி விட்டுட்டு வந்துடுவேன்னார். உடனே இவருக்கு அந்த இது காதில் விழுந்த உடனே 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 அவர்கிட்ட கேட்குறாரு, என்ன சுவாமி அனந்தன் காடுன்னு நீங்கள் பேசிட்டீங்களே, அது எங்கே இருக்குன்னு. உடனே அதுக்கு போகிற வழியே சொல்கிறார். அனந்தன் காட்டுக்கு போன உடனே மூன்று வாயில்கள் வழியால் போயிடுறார். அங்கே போனோடனே பெருமாளுடைய தரிசனம் கிடைக்கிறது. அப்போ மீண்டும் பகவான் சாமியாரை பார்த்து எனக்கு ரொம்ப பசிக்கிறதுங்கிறார், ஏதாவது கொடு அப்படிங்கிறார். இதோ காடு, அந்த காட்டில் என்ன இருக்கும் கொடுக்கறதுக்கு? உடனே அங்கே இருக்கிற மாங்காயை ஒன்றை பருங்கி அதை அதை துண்டந்தரமாக போட்டு உப்பை வைத்து பகவானுக்கு கொடுத்தார். அதிலிருந்து உடனே இந்த தகவல் தெரியறது. உடனே அங்கே இருக்கிற அரசன் எட்டு மடங்கள் அங்கே அரண்மனையில் கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய அரண்மனையிலேருந்து எட்டு மடங்களில் பூஜாரிகளை எடுத்துக்கொண்டு மன்னர் வந்து அங்கே வந்து பகவான் இந்த சாமியார் சொன்னபடி சிலை பிரதிஷ்டை செய்து பத்மநாபனை அமைக்கிறார். இது ஒரு கதை. அடுத்தது இதிகாச புராணங்களில் எப்படின்னா, பரசுராமர் வந்து பரச கேரளாவில் வந்து பரசுராம சாத்திரங்கள்னு ஏழு சேத்திரங்கள் இருக்குது. திவாகர முனி, வில்வமங்கல சுவாமி போன்ற முனிகளுக்கு பகவான் காட்சி கொடுத்த இடம் அது. ஒரு புலையர் இனத்தை சேர்ந்த தம்பதிகள் பகவான் வந்து குழந்தையாக வந்து உணவு உண்டார். ஹேமகூட விமானம் இது. இங்கு ஒரு அதிசயம் என்னென்னா, அனுமான், அங்கே அனுமானுடைய சன்னதி இருக்குது. அந்த அனுமான் மீது சாத்தப்படக்கூடிய வெண்ணெயானது வெயில் காலத்துலேயும் சரி எப்போதுமே அது உருகுவதே கிடையாது. வெண்ணெய் வந்து சாதாரணமாக உஷ் வெண்ணெய் சாத்தினா வெயில் அடிக்க அடிக்க அந்த வெயிலில் உருகிடும். ஆனால் அந்த வெண்ணெய், அந்த ஆஞ்சநேயர் மீது சாற்றப்படக்கூடிய வெண்ணெய் உருகுவதில்லை. ஆனால் இது அருமையான பிரம்மாண்டமான கோயில். அதுக்கு முன்னால் இருக்கிற புஷ்கரணி ரொம்ப அழகாக இருக்கும், பெரிய புஷ்கரணி. கோயில் நூறு அடி உயர கோபுரம், ஏழு அடுக்கு. இந்த பெருமாளை காட்டுச்சக்கர யோகம் என்னும் மூலிகையினால் அனுபவ மூலிகை பூசி வச்சுருக்காங்க. இந்த கர்ப்பகிரகம் ஒரே கல்லால் ஆனது. பன்னெண்டாயிரத்தி எட்டு சாலிகிராம கல்லால் சுவாமிகள் இது பண்ணியிருக்காங்க. இந்த பெருமாளை மூணு நிலைகளில் போய் சம்பி பண்ண முடியும். மற்ற கோயில் மாதிரி ஒரே காட்சியாக பெருமாளை பார்க்க முடியாது. திருமுகத்திலிருந்து கழுத்து வரைக்கும் ஒரு கொஞ்சம் தூரம் வரைக்கும் ஒரு சன்னதியாகவும், அதுக்கடுத்தாற்போல க க இடுப்பிலிருந்து இடுப்பு வரை ஒரு சன்னதியாகவும், அந்த பக்கம் பாதம், இடுப்புலேருந்து பாதம் வரை ஒரு மூன்று பிரிவுகளாக நாம் அந்த பெருமாளை தரிசிக்க முடியும். அது இங்கே கா இங்கே அருமையான காட்சியாக இருக்கும். இந்த கோயில் இந்த இதில் ஆறு பாதாள அறைகள் இருக்குது. இப்போ தான் சமீபத்தில் நீதிமன்ற உத்தரவுப்படி அதில் ஐந்து அறைகளை திறந்து அதில் இருக்கக்கூடிய வை வைர வைடூரியங்கள் நான் அந்த ஏன்னா ஏற்கனவே நான் சொன்னேன், அரசன் வந்து தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் இந்த கோலை கோயிலுக்கு ஒப்படைத்து விட்டு அவருடைய பிரதிநிதியாக ஆட்சி பண்ணார் மார்த்தாண்டவர்மன். அதில் தான் அவங்க பரம்பரை இன்றைக்கு வரைக்கும் அவங்களுக்கு உள்ள தரிசனத்துக்கு ஒரு சிறப்பு தரிசனத்துக்கு அவர்களுக்கு அனுமதி உண்டு. எல்லா வைபவங்களிலும் அந்த அரசனுடைய பரம்பரையில் உள்ளவங்க வருவார்கள். இதை அந்த ஐந்து அறைகளை திறந்த உடனே எல்லாம் அரசாங்க ராஜமுத்திரையோடு உள்ள சொத்துக்கள் தான் எல்லாம், தங்க நகை வைரம் எல்லாம். அதில் ப இதே எழு எழுத்து வடிவமாகவே எல்லாமே அந்த ராஜமுத்திரையோடு உள்ள ஆபரணங்கள் தான். இப்போ கூட சமீபத்தில் கோர்ட்டு உத்தரவு பூரா திறந்ததுக்கப்புறம் அந்த ராஜாவை கூப்பிட்டு கேட்டாங்க, இதெல்லாம் உங்களுக்குள்ள நகை அப்படின்னாங்க. அவங்க சொல்லிட்டா, இல்லை என்னுடைய மூதாதையர்கள் வந்து கோவிலுக்குன்னு கொடுத்து விட்டார்கள், அதனால் அது கோவிலே இருக்கட்டும் என்று அந்த கோவிலுடைய தேவஸ்தானத்தினுடைய சொத்தாக அது இன்று வரைக்கும் பராமரிக்கப்படுகிறது. அந்த அறையை திறப்பதற்கே இவ்வளவு நாளாக திறக்கிறதுக்கு யோசித்து ஐந்து வருடம் கழித்து ஒரு நபர், தனிநபர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அந்த ஐந்து அதில் என்ன இருக்குன்னே தெரியாமே இருந்தது. இன்னும் ஒரு பாதாள அறை திறக்கப்படவில்லை. ஏன்னா அதை திறந்தால் ஆபத்து, பல்வேறு வகையான இதெல்லாம் கெட்ட சகுனங்கள் தெரிஞ்சதுனால அது திறக்காமல் இன்னொரு ஒரு பாதாள அறை இருக்க ஐந்து பாதாள அறைகள் திறக்கப்பட்டன ஆறில். நம்மாழ்வார் பதினோரு பாசுரங்களால் இந்த பெருமாளை மங்களாசனம் செய்திருக்கிறார். மிக அருமையான கோயில், பார்க்க வேண்டிய கோயில், பிரம்மாண்டமாக இருக்கும். இன்னொன்று, கேரளத்தில் உள்ள கோயில்கள்லாம் பெரும்பாலான கோயில் அது ஒரு தனி அமைப்பாக இருக்கும். இதுதான் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டு கோயில் மாதிரி பிரம்மாண்டமாக பெருமாள் ரொம்ப பெரிய ராஜகோபுரமாக நூறு அடி உயர கோபுரம். அந்த கோபுரத்தை காணக்கூடிய காட்சியே ரொம்ப அழகாக இருக்கும். உள்ள கோயிலுக்குள்ளேயும் ரொம்ப அழகான சிற்பங்கள் அதெல்லாம் பார்க்கலாம். மலைநாட்டு திருப்பதியில் ஒரு மலைநாட்டு திவ்யதேசங்களில் ஒரு விசேஷம் என்னென்னா, ஒரு அமைதி இருக்கும் அங்கே போனால். அங்கே கோ கோவிலுக்குள்ளே போனால் மற்ற விஷயங்களை பேச அனுமதிக்க மாட்டார்கள். மற்ற இது மாதிரி அதே மாதிரி பாட்டு போடுறதோ அல்லது ரெக்கார்டு இது போடுறது வேறு எதுவுமே இருக்காது. அமைதியாக பெருமாள் நாமாவளி ஒன்று தான் ஒலிக்கும், வேறு எந்த இதுவும் யாரும் பேச மாட்டார்கள். யாருக்கும் பாரபட்சம்லாம் கிடையாது, எல்லாரும் அமைதியாக ஒரே வரிசை தான். இதில் த we V I P தரிசனம் தனியாக இதெல்லாம் கிடையாது. அந்த அரசர் வந்தால் கூட அவருக்குன்னு ஒரு நேரம் உண்டு. காலையில் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அந்த ராஜா வந்தால் தான் அந்த ராஜாவுக்கு தனி தரிசனம். அந்த நேரம் தவறி அந்த ராஜாவே வந்தாலும் அவரும் சாதாரண பக்தர்களோடு சேர்ந்து போகணும். அது ஒரு கேரள நாட்டில் அது ஒரு நல்ல ஒரு இது. கேரள நாட்டு திவ்ய தேசங்கள்லாம் பிரம்மாண்டமாக இருக்காது. இது ஒன்று தான் ரொம்ப பிரம்மாண்டம், மற்றதெல்லாம் சாதாரணமாக தான் இருக்கும். ஆனால் அங்கே போனாவே நமக்கு ஒரு ஒரு அமைதியும் சாந்தமும் கிடைக்கும். அதை சுற்றி அந்த கேரளாவில் சுற்றி இருக்கக்கூடிய இடங்களும் அமை இடங்களும் ஒரு அமைதியான ரம்மியமான சூழ்நிலையில் பெருமாளை பார்க்கலாம். அமைதி தான் இங்கே. பெருமாளுடைய நாமாவளியை தவிர வேறு எந்த பேச்சும் கேட்காது இங்கே. அப்படிப்பட்ட ஒரு திவ்யதேசத்தை மங்களாசாசனம் நம்மாழ்வாரால் பதினோரு பாசுரங்களால் பாடப்பட்டிருக்கிறது. ஏன்னா பொதுவாக ஒரு விஷயம் சொல்கிறேன், நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். ஏற்கனவே பட்ட சோழ நாட்டு திருப்பதிகள் பெரும்பாலும் திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் பண்ணப்பட்டிருக்கும்.
பாண்டிய நாட்டு திருப்பதிகளிலே பெரும்பாலும் பாண்டிய நாட்டு திவ்ய தேசங்களை நம்மாழ்வாரும் பெரியாழ்வாரும் பாடியிருப்பார். பெரும்பாலும் மலைநாட்டு திருப்பதிகளே குலசேகர ஆழ்வார் நம்மாழ்வார் பாடியிருப்பார். மற்றபடி பேயாழ்வார், பூதத்தாழ்வார் அவரெல்லாம் ஒன்று ரெண்டு பாடியிருப்பாங்க. இது ஒரு பொதுவாகவே நம்ம தெரிந்து கொள்ளலாம். அருமையான திவ்ய தேசம், நாம் கண்டு அனுபவிக்க வேண்டிய திவ்ய தேசங்களில் இதுவும் ஒன்று. கெடும் இடராயவெல்லாம் கேசவா என்ன ஆளும் கொடுவினை செய்யும் கூற்றின் தமர்களும் குறுக்கில்லார் விடமுடையா வில் பள்ளி பள்ளி விரும்பினான் கரும்புலற்றும் தடமுட தடமுடை வயல் அனந்தபுர நகர் புகுதும் இன்றே. இன்று போய் புகுதிராகில் எழுமையும் எதம் சாரா குன்று நேர் மாட மாட குருந்து சேர் சிறந்தி புன்னை மன்றலர் பொழில் அனந்தபுர நகர் மாயன் நாமம் ஒன்றும் ஓர் ஆயிரமாம் உள்ளுவார்க்கு உம்பராரூரே. ஊரும் புல்கொடியும் அஃதே உலகமெல்லாம் உண்டு உமிழ்ந்தான் சேரும் தன் அனந்தபுரம் சிக்கனப் புகுதியாகில் தீரும் நோய்வினைகள் எல்லாம் திண்ணம் நாம் அறியார் சொன்னோம் அறியச் சொன்னோம் பேரும் ராயிரத்துள் ஒன்று நீர் பேசுமினே. பேசுமின் கூசமின்றி பெரிய நீர் வேலை சூழ்ந்து வாசமே கமழுஞ்சோலை வயலணி அனந்தபுரமே நேசம் செய் செய்துரை நின்றானை நெருமையால் மலர்கள் தூவி பூசனை செய்கின்றார்கள் புண்ணியம் செய்தவாறே. புண்ணியம் செய்து நல்ல புனலொடு மலர்கள் தூவி எண்ணுமின் எந்தை நாமம் இப்பிறவி பருக்கும் அப்பால் திண்ணம் நாம் அறியச் சொன்னோம் செறி செறிபொழில் அனந்தபுரத்து அண்ணலார் கமலபாதம் அணுகுவார் அமரராவார். அமரராய்த் திரிகின்றார்கட் சோதி சேர் அனந்தபுரத்து அமரர்கோன் அர்ச்சிக்கின்ற அங்கப்பணி செய்வர் விண்ணோர் நமர்களேயோ நமர்களோ சொல்லக்கேண்மின் நாமும் போய் நணுக வேண்டும். குமரனார் தாதை துன்பம் துடை துடைத்த கோவிந்தனாரே. துடைத்த கோவிந்தனாரே உலகுயிர் தேவும் மற்றும் படைத்த எம் பரமமூர்த்தி பாம்பனை பள்ளி கொண்டான் மடைத்தலை வாழைபாயும் வ வயலணி அனந்தபுரமே.
கடைத்தலை சீக்கப் பெற்றான் கடுவினை களையலாமே. கடுவினை களையலாகும் காமனை பயந்த காலை இடவகை கொண்டதென்பர் எழிலணி அனந்தபுரம். படமுடையாவில் பள்ளி பயின்றவன் பாதம் காண நடமினோ நமர்கள் உள்ளீர் நாம் உமக்கரியச் சொன்னோம். நாம் உமக்கரியச் சொன்ன நாள்களும் நனியவான சேமம் நன் குடைத்து கண்டீர் செறிபொழில் அனந்தபுரம். தூமணல் விரைமலர்கள் தூளர ஆய்ந்து கொண்டு வாமனன் அடிக்கென்றேத்த வாய் வாய்ந்தரும் வினைகள் தாமே. வாய்ந்தரும் வினைகள் தாமே மாதவா என்ன நாளும் ஏய்ந்த பொன் மதில் அனந்தபுர நகரந்தைக்கென்று சாந்தொடு விளக்கம் தூபம் தாமரை மலர்கள் நல்ல ஆய்ந்து கொண்டேத்த வல்லார் அந்தமில் புகழினாரே. அந்தமிற் புகழ் அனந்தபுர நகராதி தன்னை கொந்தளர் பொழில் குருகூர் மாறன் சொல்லாயிரத்துள் ஐந்தினோடு ஐந்து வல்லார் அனைவர் போய் அமலர் அமலர் அமருலக அமருலகில் பைந்தொடி மடந்தையர் வேய்தரு தோழி வேய்மறு தோழினையே என்று பதினோரு பாசுரங்களால் நம்மாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திவ்யதேசம். காண்பதற்கு அழகான உள்ள மங்க நாம் மலைநாட்டு திருப்பதிகள் பதிமூன்றை முதலாக திருப்பதியை பார்த்து விட்டோம். இனி ஒவ்வொன்றாக அனுபவிப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாதே இறைவா நீதாராய் பறையலொரும்பாவாய். வெற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே அகமும் உனக்கே நாமாட்செய்வோம். மற்றெனும் காமங்கள் மாற்றேலோரும் பாவாய். செங்கந்திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவர் அம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.